அன்புள்ள நேயர்களே வணக்கம். இன்றைக்கி ரொம்ப நல்ல நாள். ஒரு நல்ல காரியத்தை ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொன்னால் நல்ல நாளில் தானே ஆரம்பிக்கணும். அந்த அடிப்படையில் இந்த அமாவாசைங்கிறது ரொம்ப அற்புதமான நாள். நம்ம ஒரு நல்ல காரியத்தை அமாவாசையில் ஆரம்பிக்கிறது எத்தனை சிறப்பு தெரியுமா? ஒரு பாசுரம் கற்றுக்கிறதா இருக்கட்டும், ஒரு பிரார்த்தனை வைக்கிறதா இருக்கட்டும், அமாவாசை என்பது ரொம்ப சிறப்பு. ஏன்னா ஒரு காரியம் வெற்றி அடைய வேண்டும் என்று சொன்னால் அமாவாசை என்று செய்ய வேண்டும். மகாபாரதத்தில் பார்க்குறோம், துரியோதனன் தான் வெற்றி பெற வேண்டும் அப்படின்னுட்டு சகாதேவன் கிட்ட போய் நாள் கேட்குறான். என்ன நாள் தெரியுமா சகாதேவன் குறித்து கொடுக்குறான்? அமாவாசை நாள் தான் குறித்து கொடுக்குறான். இந்த அமாவாசையில் ஒரு காரியத்தை செய்தால் ரொம்ப நல்ல முறையில் அந்த காரியம் நிறைவேறும். பௌர்ணமி அப்படிதான், முழு நிலவு நாள். அதாவது இது வேற ஒன்றும் கிடையாது. பௌர்ணமி அமாவாசைங்கிறது என்ன? சூரிய சந்திரன் ரெண்டு பேரும் பெருமாளுக்கு கண்கள். அந்த கண்கள் ஒன்றாக சேருகின்ற நாள் வந்து அமாவாசை, எதிரெதிரில் பார்க்கக்கூடிய நாள் பௌர்ணமி. அவ்வளவுதான். அது ஒளி நாள் இருள் நாள்ங்கிறது நமக்குத்தான். ஆனால் ரெண்டுமே அற்புதமான நாள் தான். இந்த நாளில் செய்யக்கூடிய காரியங்களெல்லாம் வெற்றி தரும். இந்த நாளில் ஒரு அருமையான பாசுரம். அதுக்கு முன்னாடி அது எந்த தலத்து பாசுரம் அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஏன் இந்த பாசுரத்தை நம்ம சொல்கிறோம்? அதுவும் அமாவாசை அன்னைக்கு ஏன் சொல்கிறோம்? அமாவாசை என்பது பிதிரர்களின் நாள், அதாவது முன்னோர்களுடைய கடன்களை செலுத்த வேண்டிய நாள் அப்படிங்கிறது தான் நம்ம எல்லாருக்கும் தெரியும். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம தர்ப்பணம் கொடுக்குறோம், அவங்களுடைய பசி தாகம் தீர்வதற்கு தர்ப்பணம் கொடுக்குறோம். ஆனால் நம்முடைய முன்னோர்கள், அதாவது பிதரர்களை எல்லாம் காக்கிறவர் யார் அப்படின்னு சொன்னால் பெருமாள் தான் காக்கிறார். தென்புலத்தார்களை காப்பவர் யார் அப்படின்னு சொன்னால் பெருமாள் தான். ஆகையினாலே அவரை நினைத்து நம்ம செய்கின்ற வழிபாடு, அதுவும் அமாவாசையில் செய்கின்ற வழிபாடு மிகச் சிறப்பான ஒரு பலனை தரும் என்பதிலே எள்ளளவும் சந்தேகமே இல்லை. அது நம்முடைய மரண பயத்தை நீக்கும். சரி, ஏன் இந்த மரண பயத்துக்கு இந்த தலத்து பாசுரத்தை இன்னைக்கு நம்ம சொன்னா பகவானுடைய பரிபூர்ணமான அருள் கிடைக்கும் அப்படி என்பதை நான் சொல்கிறேன் அப்படி என்று சொன்னால் ஒரே ஒரு விஷயம்தான். இந்த தலம் திருக்கோட்டியூர். நாளைக்கு திருக்கோட்டியூர் நம்பிகளுடைய திருநட்சத்திரம். திருக்கோட்டியூர் நம்பி, அதாவது வைகாசி ரோகிணி. ரோகிணியில தான் சந்திரன் உச்சம் பெறுகின்ற நாள், மதி உச்சம் பெறுகின்ற நாளாகிய நன்னாளிலே ஒரு காரியத்தை செய்வதன் மூலமாக மதி நிறைந்த நன்னாள் அப்படின்னுட்டு ஆண்டாள் சொன்னது நமக்கு அப்படியே நிரூபணமாகுது இல்லையா? அந்த நாளில் நம்ம ஒரு காரியத்தை செய்கிறது எவ்வளவு பெரிய சிறப்பு.
திருக்கோட்டியூர் நம்பிகள் ராமானுஜருக்கே குருவாக இருந்தவர். அது மட்டும் இல்லை, இந்த தலத்தில் தான் ராமானுஜர் ஆசை உடையோர்களுக்கெல்லாம் வாருங்கள் அப்படின்னுட்டு சொல்லி பேசி வரம்பருத்தார். பின் என்ன மாதிரியே பதினெட்டு முறை ஒரு ஆச்சாரியனை தேடி போய் பணிவிட செஞ்சு இந்த ரகசிய மந்திரங்களை எல்லாம் கற்றுக்கொள்ள திராணி இருக்கிறதா? அப்படி இல்லாதவர்களெல்லாம் இழந்து விட வேண்டியது தானே அப்படி என்று எளியோர்களுக்காக வருத்தப்பட்டு, அதனால்தான் அவருக்கு எம்பெருமானார் அப்படிங்கிற பட்ட பெயரை இதே திருக்கோட்டியூர் நம்பி தர்றார். அவரை பற்றி சொல்லணும்னா ஒரு சின்ன சமாச்சாரம் சொல்லலாம். அவர் பெரிய மகானுங்கிறது தெரிஞ்சுக்கிட்டு அந்த ஊருக்கு வந்தால் நம்ம பகவானை பார்க்குற மாதிரியே அங்கே இருக்கிற பாகவதர்களை பார்க்கணும் அப்படின்னுட்டு ஒரு சம்பிரதாயம் வைணவத்தில் இருக்கு. பகவானா பாகவதரா அப்படின்னு சொன்னால் பகவான் பார்க்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் நல்ல ஞாபகத்தில் வச்சுக்கிங்க, ஒரு பாகவதனை அவாய்ட் பண்ணிட்டு பகவானை பார்க்கக்கூடாது. எப்படி? ஒரு பாகவதனை, ஒரு பரம பக்தனை, ஒரு இறை தொண்டனை, ஒரு ஆச்சாரியனை, ஒரு குருவை நம்ம அலட்சியப்படுத்தி விட்டு பகவான்கிட்ட போய் நிற்கக்கூடாது. இவர்கிட்ட பேசும்போது பகவானுடைய காட்சி அன்னைக்கு கிடைக்காட்டி போனாலும் நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. இது ரெண்டுல எது முக்கியம்னு சொன்னா பகவானே சொல்றான், எனக்கு பாகவதம் தான் முக்கியம். அவனுக்கு எது முக்கியமோ அதுதான் நமக்கு முக்கியம். அப்படி எல்லாரும் திருக்கோட்டியூர் நம்பிகளை பார்க்கறதுக்காக வர்றாங்க. வருகின்ற பொழுது திருக்கோட்டியூர் நம்பி அந்த திருக்கோட்டியூர் கோயிலுக்கு முன்னாடி இருக்கிற பெரிய குளம், மாசி மகம் ரொம்ப பிரமாதமாக அந்த தெப்ப உற்சவம் நடக்கும். அந்த திருக்குளத்திலே அவர் ஸ்நானம் பண்ணிக்கிட்டு இருக்கிறார். வந்தவங்களை எல்லாம் எங்கே போய் நம்ம இந்த திருக்கோட்டியூர் நம்பி எங்கே இருக்கிறார் தெரியலையே, அவரை போய் பார்க்கணுமே, இவர் உள்ளூர்காரர் விசாரிச்சா தெரியுமேன்னுட்டு சுவாமி ஒரு பெரிய விண்ணப்பம் அப்படிங்கிறாங்க. என்னப்பாங்கிறாரு. இல்லை, இந்த கோட்டியூர் நம்பி என்கிற மகான் இங்கே இருக்கிறார். அவரை மகான்னு யார் சொன்னது உங்களுக்கு? அவர் எப்படி கேட்குறார் பாருங்க. என்னடா வம்பா இருக்குது, இவருக்கும் அவருக்கும் ஆகாது போல இருக்குன்னு நினச்சிக்கிட்டு, இல்லைங்க சுவாமி நான் அவரை பார்க்கணும். அடுத்த கேள்வி, எதுக்காக அவரை நீங்கள் பார்க்கணும்? இதுக்கு என்ன பதில் சொல்கிறது? உடனே அவர் சொல்கிறாரு, இதை பாருங்க, மனுஷால எல்லாம் பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்கள் வந்தீங்களா உள்ள உரகமல்லடையான் அப்படின்னுட்டு பெருமாள் இருக்கிறார், பெருமாளை பாருங்க. எதுக்கு மனுஷாலை பார்க்குறீங்க? நீங்கள் அப்படியெல்லாம் பார்க்கக்கூடாது. நீங்கள் வந்தீங்க, ஸ்நானம் பண்ணுங்க, பெருமாளை பாருங்க, ஊருக்கு போய் சேருங்க. யாரோ திருக்கோட்டியூர் நம்பியாரோ அவரை போய் பார்த்துட்டு என்ன ஆக போகுது உங்களுக்கு அப்படின்னு கடுமையாக பேசின உடனே, சரி தப்பான மனுஷங்கிட்ட நம்ம கேட்டுட்டோம் போல இருக்கு, இவருக்கு அவருக்கு ஆகாது போல இருக்கு, பொறாமை பிடிச்சவர் போல இருக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டு இவங்க பேசாமல் சரி நம்ம பெருமாளை பார்ப்போம், அங்கே யாராவது தெரிஞ்சால் விசாரிப்போம் அப்படின்னுட்டு பெருமாளினுடைய அந்த சன்னிதானத்துக்கு போகிறாங்க.
திடீர்னு பூஜையெல்லாம் முடிஞ்ச பிறகு அங்கே இந்த இவர் வர்றார். யார்? இந்த திருக்குளத்தில் வந்து நீராடியே இவர் வர்றார், வந்து நிற்கிறார். இவர் என்னடா இங்கே வந்து நிற்கிறாரு அப்படின்னுட்டு சரி ஏதோ வம்பு பண்ண வந்துட்டார் போல இருக்குன்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது பூஜை முடிஞ்ச உடனே ஆச்சாரியர்களுக்கு அருளப்பாடு நடக்கும். அவங்க பேர் சொன்னோடனே உங்க முன்னாடி வந்து முதல் தீர்த்தக்காரர்களே அவர் உடனே உடனே திருக்கோட்டியூர் நம்பிகள் அருளப்பாடு, அதாவது அவருக்கு வந்து கோஷ்டி பூரணர்ன்னுட்டு பேர், கோஷ்டி பூரணர் அருள அருளப்பாடு அப்படின்னு சொன்ன உடனே நியாயந்தேன்னுட்டு இவர் போய் முன்னாடி நிற்கிறார். ஏன்னா இவரா அவர், நம்ம இவர்கிட்டயே போய் இவரை பற்றி கேட்டிருக்கிறோமா அப்படின்னு அவங்க ரொம்ப வியப்பாக இருக்கிறாங்க. ஆக இவர் மற்றவர்களை பற்றி நீசனேன் நிறைவொன்றுமில்லேன் என் கண் பாசம் வைத்த பரஞ்சுடர் ஜோதிக்கேன்னு மற்றவங்களை பற்றி இவர் சொல்லலை, தன்னை பற்றி தான் அவர் தாழ்த்தி சொல்லியிருக்கிறார். தன்னை பற்றி தாழ்த்துவது தான் நைச்சிய பாவம் அப்படின்னு சொல்வது, அதை சொல்லியிருக்கிறாரே அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவங்க சுவாமியை வழிபட்டாங்களாம். இந்த சுவாமி அச்சத்தை தீர்க்கக்கூடியவர், தேவர்களுடைய அச்சத்தை தீர்ப்பதினாலே இந்த தலத்துக்கு திருக்கோட்டியூர். எல்லாரும் சேர்ந்து இரணியனுடைய அந்த கொடுமையை வந்து தாங்க முடியாம வந்து சேர்ந்த இடம் இல்லையா, அதனால தான் இதுக்கு திருக்கோட்டியூர்னு பேர். இந்த திருக்கோட்டியூர்ல இருக்கிற பெருமாள் ஒவ்வொரு தரமும் ஒவ்வொரு விதமாக காட்சி தருவாராம். எப்படி ஒவ்வொரு விதமும் அந்த பாசுரத்தில் சொல்றார். அந்த பாசுரம் தான் வருது பாருங்க. வெள்ளியான் கரியான் மணி நிற வண்ணன் விண்ணவர் தமக்கு இறை எமக்கு ஒள்ளியான் உயர்ந்தான் உலகு ஏழும் உண்டு உமிழ்ந்தான் துள்ளு நீர் மொண்டு கொண்டு சாமரை கற்றை சந்தனம் உந்தி வந்து அசை தெள்ளுநீர் புறவில் திருக்கோட்டியூரானே. அழகான பாட்டு பாருங்க. வெள்ளியான் அவன் பார்த்தீங்கன்னா இந்த கிருதயுகத்திலே எல்லாருமே சத்துவகுணம் நிறைந்தவர்களாய் இருப்பார்கள். அப்பொழுது அவன் வெள்ளை வண்ணத்தோடு இருப்பானான். கலியுகத்திலே என்ன நிறம், இவங்க யாருன்ட்டே தெரியல, எல்லாத்துலேயும் சந்தேகம். ஆயிரம் பேர் எடுத்துக்கிட்டோம்னா ரெண்டு பேர் கூட மனித பண்போடு இல்லாத ஒரு நிலையில இவர்களுக்கு வந்து அவனுடைய அசல் நிறமாகிய கருப்பு நிறத்திலே காட்சி தருகின்றான. மணி நிற வண்ணன், மணி நிற வண்ணன் அப்படின்னா என்ன அர்த்தம்? துவாபர யுகத்திலே பசுமை நிறத்தை கொண்டவன், அதனால மணி நிற வண்ணன் பேர். அப்படிப்பட்டவன் விண்ணவர் தமக்கு இறை. அந்த விண்ணவர்களாகிய தேவர்களுடைய குறையை தீர்ப்பதற்காக நீங்க எல்லாம் கோட்டியூருக்கு போய் இருங்க, அங்க வரமாட்டான், அங்க ஆசிரமத்துக்கு அவன் வரமாட்டான் அப்படின்னு சொல்லி அனுப்புன இடம் இல்லையா? எல்லாரும் ஒன்னா கோஷ்டியா சேர்ந்த ஊர், அவர்கள் துன்பத்தை ஓட்டிய ஊர், அதனால திருக்கோட்டியூர்.
அப்படிப்பட்டவன் அந்த அடுக்கடுக்காக இருக்கக்கூடிய நிலையிலே உரகமல்லடையான் சௌமிய நாராயண பெருமாள் அப்படிங்கிற பெயரோட காட்சி தருகின்றார். உலகு ஏழும் உண்டு உமிழ்ந்தான் பிரளய காலத்திலே காப்பாற்றியது போல இந்த சம்சார வெள்ளத்திலே நான் கிடக்கிறேனே. எப்படி சொல்றார் பாருங்க. இந்த சம்சார வெள்ளத்திலே நமக்கு ஆயிரம் துக்கங்கள் இருக்கு. ஒரு மனுஷனுக்கு துக்கம் இல்லாம இருக்குமா? அந்த துக்கங்களில் இருந்து நீ காப்பாற்ற வேண்டும். அங்கே திருக்கோட்டியூரில் வந்து மணிமுத்தாறுன்னுட்டு பேர். அந்த மணிமுத்தாறுல பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும்? சாமரை கற்றை, சந்தன விருட்சம் முதலிய பொருள்களெல்லாம் கொழித்து பிரவகிக்குமா. அப்படிப்பட்ட அந்த நதிக்கரையிலே எழுந்தருளி இருக்கக்கூடிய திருக்கோட்டியூர் பெருமானே, உலகத்தையெல்லாம் பிரளய காலத்திலே காப்பாற்றியது போல இந்த சம்சார வெள்ளத்திலே மூழ்கி இருக்கக்கூடிய என்னை துக்கங்கள் எதுவும் அணுகாமல் காப்பாற்ற வேண்டும் என்கின்ற இந்த பிரார்த்தனை பாடலை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். அமாவாசை அன்னையிலிருந்தே சாயங்காலத்திலிருந்து கட்டாயமாக ஒரு பாசுரம் சொல்லணும் இல்லையா? அந்த பாசுரத்தை சொல்லுங்க. ஒவ்வொரு அமாவாசைக்கும் கூட இந்த பாசுரத்தை நீங்கள் சொல்லலாம். உங்களுடைய வாழ்வு செழிக்கும்.